Priyankaவோட விஷயம் தெரிஞ்சு ஆரம்பத்திலேயே தலையில் தட்டின Chef.Dhamu cook with Comali season ஃபைவ்ல இந்த எபிசோடை கவனிச்சிங்களா? ஆக்சுவலாக யாரும் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டால் மட்டும்தான் எல்லாம் சௌக்கியம் அப்படிங்கிற மாதிரி கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வரிகளில் ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பார். அப்படி ஒரு விஷயத்த Priyanka செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இப்போ இந்த அளவுக்கு அவங்களுடைய பெயர் கெட்டு போயிருக்காது. Priyankaவுக்கு ஒரு பெரிய அளவில் ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது உண்மைதான். அவங்கள அதிகமான பேர் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா நிகழ்ச்சியிலையுமே அவங்கள பங்கெடுக்க வச்சு ஏற்கனவே பாதிக்கு பாதி பேர் பார்த்தீங்கன்னா வெறுப்பாயிட்டாங்க. இந்த நிலையில தான் Manimegalai Priyankaவால தான் நான் குக்கு வித் கோமாளியிலிருந்தே விலகிறேன் அப்படிங்கிற மாதிரியா பதிவிட்டு இப்போ Priyankaவினுடைய பெயரை மொத்தமாக டேமேஜ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா Priyankaவை பற்றி தான் எல்லா இடத்துலையுமே ஒரே பேச்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Manimegalai சொன்னது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரியா ஆதாரமாக ஒரு சில வீடியோக்களையுமே பார்த்தீங்கன்னா நெட்டிசன்கள் பதிவிட்டுட்டு வராங்க. அதில் Priyankaவினுடைய நடவடிக்கை தெரிந்து குக்கு வித் கோமாளியினுடைய நடுவர் Chef.Dhamu பார்த்தீங்கன்னா Priyankaவை சிரிச்சுக்கிட்டே கண்டிக்கிறது போல ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது ஒவ்வொரு வாரமும் டாஸ்க் என்ன அப்படிங்கிற மாதிரி நடுவர்கள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு எபிசோடில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் Priyanka ரொம்பவே அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறாங்க. அதுக்கு Chef.Dhamu சிரிச்சுக்கிட்டே Priyanka இது ஸ்டார்ட் மியூசிக் இல்லை குக்கு வித் கோமாளி இந்த மாதிரி அழுத்த திருத்தமாக சொல்கிறாரு. Priyanka and Manimegalai இடையே இப்படி ஒரு மோதல் இருந்தது அவருக்கு தெரிய வந்ததுனால தான் இப்படி தெளிவாக பேசியிருக்கிறாரு. Chef.Dhamu பார்த்தீங்கன்னா கடந்த நாலு சீசன்களாக Manimegalaiயோட ட்ராவல் பண்ணிட்டு வராரு இந்த குக்கு வித் கோமாளி ஷோ மூலியமாக. ஸோ கண்டிப்பாக Manimegalai எந்த மாதிரியான விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் கேமரா முன்னாடியே Priyankaவை இந்த மாதிரி அவர் கடிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா இப்போது Manimegalaiயினுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி Manimegalaiக்கு ஆதரவாக வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமஸான இணையதளங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா Manimegalai வர்சஸ் Priyanka அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரில் யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மக்களினுடைய கருத்துக்களை வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. So most of the members பார்த்தீங்க அப்படின்னா Manimegalaiக்கு வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட் கொடுத்துட்டு வராங்க. அண்ட் அதே போல் Priyankaவினுடைய ஆதிக்கம் விஜய் டிவியில் எப்போ அதிகமாச்சோ ஸோ அதுக்கப்புறமா தான் விஜய் டிவியில் Priyankaவுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்கான ஆங்கர்ஸாக இருந்த பிரபலமான ஆங்கர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை விட்டே போயிட்டாங்க. இதுக்கு எல்லாமே ரீசன் வந்துட்டு Priyanka தான் அப்படிங்கிற மாதிரியே இப்போ பழைய கதைகளை எல்லாமே நோண்டி Priyanka மேலே மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான விமர்சனத்தையும் சர்ச்சையும் உருவாக்கிட்டாங்க ரசிகர்கள்ல இருந்து ஒரு சில பிரபலங்கள் வரைக்குமே அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே நீங்கள் Manimegalai and Priyankaவினுடைய இந்த இஷ்யூ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா யார் மேலே தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறீங்களோ ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.